இந்தியாவையே குலுக்குன இண்டிகோ பிரச்சனை. பாவம் ரோபோ சங்கர் பொண்ணும் சிக்கிட்டாங்களே. ஒரு நாளைக்கு சுமார் 2200 விமானங்களை இயக்கக்கூடிய இந்தியாவோட மிகப்பெரிய விமான நிறுவனம் இண்டிகோ. விமானிகள் பற்றாக்குறையால டிசம்பர் 5ஆம் தேதி மட்டும் சுமார் 1000 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுச்சு. அதாவது இயக்கப்படல. இதனால நாடு முழுக்க விமானத்துல பயணம் செய்ய முன்பதிவு செஞ்சிருந்த பயணிகள் பெரும் அவதிக்குள்ளானாங்க. இந்த சம்பவம் தான் தலைப்புச் செய்திகளா உலா வந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையில மறைந்த நடிகர் ரோபோ சங்கரோட பொண்ணு அப்புறம் மருமகன் 2 பேரும் சிக்கிக்கிட்டாங்க. இது தொடர்பா அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ இணையத்துல வேகமா பரவிக்கிட்டு வருது. இண்டிகோ விமான சேவை தடை செய்யப்பட்டது பெரும் நெரிசலையும் அவதியையும் பயணிகளுக்கு ஏற்படுத்துச்சு. இது தொடர்பா பயணிகள் அவங்களோட சமூக வலைதளங்கள்ல அவங்கவங்களோட சமூக வலைதள பக்கங்கள்ல அவங்க எதிர்கொண்ட இன்னல்களா பகிர்ந்துட்டு வராங்க. பல விமான நிலையங்கள்ல பதில் சொல்ல முடியாம இண்டிகோ நிறுவனத்தினர் திணறாங்க. இது மட்டும் இல்லாம பயணிகள் விமான நிலையத்திலேயே போராட்டங்கள்லயும் ஈடுபட்டிருக்காங்க. காத்திருப்புல இருந்த பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடுகளை கூட இண்டிகோ தரப்புல செய்யாததும் பெரிய சர்ச்சையா மாறியிருக்கு. பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி நேரடியா இந்த விவகாரம் தொடர்பா கேள்வி எழுப்பியிருக்காரு. இண்டிகோவோட இந்த சொதப்பலை பயன்படுத்திக்கிட்ட மற்ற ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள் உடனே அவங்களோட விமானத்துல அதிகப்படியான விலைக்கு பயணச்சீட்டுகளை விற்பனை செஞ்சாங்க. அதாவது சுமார் 10,000 மதிப்பு இருக்கக்கூடிய டிக்கெட்டோட விலைய 80,000 வரைக்கும் உயர்த்தி வச்சிருக்காங்க. இந்த நிலையில வாரணாசியில இருந்து சென்னைக்கு வர இண்டிகோவுல டிக்கெட் புக் பண்ணி விமான நிலையத்துக்கு போயிருக்காங்க. முதல்ல விமானம் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்பி 2 பேருமே அங்க போயிருக்காங்க. ஆனா அங்க விமானம் இயக்கப்படல. இதனால நீண்ட நேரம் விமான நிலையத்திலேயே காத்திருந்து இண்டிகோ நிறுவனத்துக்கிட்ட முறையிட்டு பார்த்து அவங்களோட முயற்சிக்கு எந்த பலனும் இல்ல அப்படின்னு கடைசியா அங்க இருக்கக்கூடிய நண்பர்களோட வீட்டுக்கு திரும்பி போயிருக்காங்க. இது தொடர்பா அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவுல, நாங்க ஒரு வேலையா தான் வாரணாசி வந்தோம். ஆனா இப்போ எப்படி சென்னைக்கு போறது அப்படின்னு தெரியல. இது மட்டும் இல்லாம எங்களுக்கு இங்க தெரிஞ்சவங்க இருக்கிறதால நாங்க அங்க போயிருவோம். ஆனா மத்தவங்களோட நிலைய நினைச்சு பார்த்தா கவலையா இருக்கு. அது மட்டும் இல்லாம வயசானவங்க நிறைய பேர் இந்த சம்பவத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இவங்களோட இந்த வீடியோ பல பேரோட கவனத்தை ஈர்த்துக்கிட்டு வருது.